அனைவருக்கும் நன்றி முழு நேர நடிகர் தேனப்பன் அவர்களுக்கும் முழுமையான நடிகர் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும் முக்கியமான நடிகர் கே ராஜன் அவர்களுக்கும் பரபரப்பான ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் சினேகன் அவர்களுக்கும் இங்கே இயக்குனர் இல்லை எல்லாம் நடிகர் ஆயிட்டாங்க கேஆர் சார் மட்டும் கொஞ்சம் அவர் அவர் இருக்க அளவுக்கு அவர் ஹீரோ நடிச்சிருந்தா அன்னைக்கு உருவாக்குனவர் ஆ ஏன் படத்துறது நான் தான் நடிச்சுக்கணும் வேற கூப்பிட மாடிக்கிறாங்க உங்க வாய்ப்பு இருக்கா தான் நடிகர் நம்மளும் எடுத்துக்கிறது அது நம்ம அது ஆசைக்கு நடிச்சுக்கணும் அவ்வளோதான் அதனால் நடிகர் நடிகர்லாம் அமைஞ்சிருக்காங்க பிரஜன் நீங்களாம் அவங்கள்ட்ட கற்றுக்கணும் இதுவங்க சர்டலாம் உங்கள் ஆசைன்னு வணக்கம் அப்புறம் கேஆர் அவர்கள் ஆமாம் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப வன்மையானவர் சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில் நடை சங்க தலைவராக ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போ ஒரு படத்தில் நான் இணைய இயக்குனர் அந்த படத்து பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படம் அவங்க முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த புட்டிசரும் போய் தான் கேஆர்ஆரை பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவரோட கூடிய சேர்த்தோம் அன்றைக்கி கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்து உள்ள வேலைனா படங்களே சேர்க்காது ஏன்னா ஒரு பொறுப்பில் உள்ளவங்க ஒரு ஒரு படத்துக்கு கொண்ட ஹெல்ப் தான் அது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி நன்றிதை வச்சுக்கிறேன் எங்கள் ஏர் சார் ராஜன் சார் பேசினார் கொல குழம்பிடுச்சு நம்மளுக்கு எனக்கு மட்டும் இல்லை மீடியாக்கெல்லாம் பெரிய குழப்பமாக போயிருக்கோம் என்ன சொல்ல வரார் அப்படின்ட்டு விக்ரம் சார் படம் ஒன்று வானத்தை போல் அதில் எல்லோருமே அந்தவங்களாக இருப்பாங்க ஹீரோ ரொம்ப தங்கம் ஹீரோயின் அதை விட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன தம்பி வைரம் எல்லோரும் தான் இருப்பாங்க கூட கெட்டணம் இருக்காது கெட்டணம் இருக்க மாட்டான் அது மாதிரி தமிழர் எல்லா தலைவரும் சொல்கிறாரு எல்லோரும் நல்லவங்களாம் நம்ம நம்பணும் நீங்கள் சொன்னீங்க சினிமா சார்பில் இருந்து விஜய் சார் போகிறாரு வாழ்த்துங்க அவருக்கு அப்ரீஸ் பண்ணிங்க எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் நீங்கள் சந்தோஷமாக இருந்துச்சு

என்ன எழுதுவாங்க யாரை பற்றி எழுதுவாங்க நானும் தெளிவாக பேசிக்கிறேன் அதனால இங்க ஏற்பட்ட தலைவர்கள் சரியான தலைவர்கள் இல்லை நான் சொல்றேன் ஓப்பன் சொல்றேன் விஜய் சார் சரியான தலைவராக வர வேண்டும் எழுதுவா இருக்கும் இவர் சொல்லுவாரா சினிமா நன்றியே இல்லாம நன்றியோட பேசுனா ரெண்டு பண்ணிட்டு சொல்லணும் பண்ணக்கூடாது நான் என்னைக்கும் விஜயோட விசுவாசி பெரிய தலைவராக வரணும் ஓகே ராஜன் சாருக்கு ஒரு ஆப்பு ஓகே அடுத்த படத்தில் யார் என்ன பாட்டு தெரியாது எனக்கு ஒரு பாட்டை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன் இது சினேகம் எழுதியிருப்பாருன்ட்டு என்ன உண்மையில முரட்டுத்தன் ஆசை வச்சேன் அதானே வச்சேன் முரட்டு ஆசை நீங்கள் தானே தெரியும் இந்த மாதிரி பாட்டெலாம் யார் போடும் முரட்டு ஆசை ஆ அதில் சரணத்தில் கட்டிலுக்கு நம்ம நாலு காளையும் பார்த்துருப்போம் கட்டிலில் எட்டு காளாம் கீழே எனக்கு நாலு கால் ஓகே இன்னும் ரெண்டு இன்னும் நாலு கால் இங்கே இருக்குது மனுஷன் கணக்கு ப்ராபர் இருக்கேன் சின்னேங்க எல்லாரும் கட்டிலுக்கு நாலு காள்ன்னா அவர் கட்டிலுக்கு எட்டுக்காளம் கீழே நாலு கால் மேலே நாலு கால் அது எந்த காலனு எல்லாரும் தெரியும் ஆமாம் அவர் வந்து கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா ஓடி போய் கட்டிக்கலாமான்னு அப்போயே எழுதி அப்பவே சர்ச்சைக்குள்ளானவர் அதனால் இந்த கட்டில் விஷயம்லாம் பெரிய விஷயமே இல்லை அந்த சினேகன் வந்து தன் முத்திரையை பதிப்பார் இது சினேகன் சாங் அப்படின்னும் கண்டுபிடிக்க முடியல அதான் சினேகன் அவர் என்னைய பா நான் வந்து எல்லா படத்துக்கும் பாட்டு எழுதுனேன் அதுக்கு பிள்ளைய சொல்லி போட்டது அவர் தான் திருப்பாச்சிக்கு அவரை தான் பாட்டு எழுதி கூப்பிட்டு கூப்பிட்டேன் டம்யா நாலு லைன் கொடுத்து இது மாதிரினேன் இது மாதிரி வேணா இதே இருக்கட்டும் நீ பாடலாம் செய்யணுன்னு அவரே பாட்டு எழுத வச்சார் அதனால் இன்றைக்கி பாடலை சேருனா சிநேகம் சார் காரணம் நினைவெல்லாம் வரலாம் நீ எடா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி எழுத்துருச்சு பன்னீர் பூசு ஞாபகம் ஞாபகம்ச்சு எனக்கு அதுக்கு ராஜ் சார் அவளுக்கு வந்து அலையில் ஞாபகத்துக்கு வந்துடுச்சு ஆயிரம் தாமரை முட்டுக்கலே அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்கல்லே தாமரை கிட்டு தானே நல்லா அலையுதல் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்களே மிகப்பெரிய கிட்டுச்சாங்க அதனால அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கல் வந்து ஞாபகத்துக்கு வந்துருச்சு அது எப்பவுமே மலர் அது வாடாது அது நீங்கள் ஓடிடுவீங்க தாம தாமரைகள் வாட்டமே இல்லைப்பவுமே அதனால் எனக்கு அப்போ அப்புறம் பன்னீர் புஷ்பங்கள் மெல்ல பேசுங்கள் நிறைய படங்கள் வந்து அப்படியே வந்து போச்சு இதயத்தை தேடாதே நிறைய சில படங்கள் வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மளை அப்படியே டென்த்து படிக்கும்போது ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அது மாதிரி சாங்ஸ் இளையராஜா இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூற்றி பதினேழாவது படம் இந்த சாதி யாருமே முடிக்க முடியுதுமே இளையராஜா மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில் போவோம் இது எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிசம் இல்லை அந்த பள்ளி பருவத்து பாடம்லாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திறமை இன்னும் அப்படியே இருக்குது இந்த நேரத்தில் ஒரு நம்மளுக்கு ஒரு சொன்னால் வேதனையான விஷயம்னம்னால் என்னென்னா நம்ம கொஞ்சம் சோகமாக இருக்கும்போது துக்கமாக இருக்கும்போது இதை கேட்டால் தான் அதை மனதிற்கு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த சோகம் கொஞ்சம் குறையும் சில துகம் மட்டும் அப்படி பண்ணும்போது அது படிக்காத படுத்துகிற பாட்டு வரும் ஊரத்து ரிஞ்சிக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி அதை கேட்டாலே கொஞ்சம் குறைஞ்சிடும் நம்ம நிறைய சாங்ஸ் இல்லாத சாங்ஸ் அப்போ நமக்கு துக்கம் வரும்போதும் வேதனை வரும்போதும் இல்லாத சாங் கேட்டால் அது போயிடும் ஆனால் சமீபத்தில் இலாச்சது வாழ்க்கையிலே மிகப்பெரிய துயரம் அவரோட மகளை இழந்தது ஒரு ஒரு மனிதனுக்கு என்னவோ இழப்பு வரலாம் சொத்தை இழக்கலாம் தான் தாய் தந்தையை இழக்கலாம் மற்ற சொந்தங்களை இழக்கலாம் பெத்த பிள்ளை இழக்கிற மாதிரி ஒரு ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லை அதுவும் அது மாதிரி எந்த மனுஷன் வந்துடக்கூடாது ஒரே பொண்ணு பௌதாரணி அந்த இழப்பு பார்க்கும்போது இல்லாச்சும் விட்டு தான் போனோம் எல்லாச்சும் வேற பார்த்தோம் வந்ததுக்கப்புறமும் நமக்கு ஒரு பெரிய என்னென்னா நமக்கு துக்கமாக இருக்கும்போது அவர் சாங் கேட்டு நம்ம ஆறுதல் தேடிக்கிட்டோமே இப்போ இன்றைக்கி அவருக்கு பெரிய துக்கம் அவருக்கு ஆடு சொல்கிற யார் ஆண்டாவது சொல்லணும் ஆண்டவன் தான் ஆறு ஏன்னா அவர் அவர் ஆன்மீகவாதி கடவுளை நம்புறவர் அவர் தான் அவருக்கு சொல்லணும் அவருக்கு தான் தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி மூலயமா ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன் ஆதிராஜன் இவங்களுடைய சிலந்தி படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட்டு நல்ல பேர் அதில் அவருக்கு இப்போ காதல் கதையை தொட்டிருக்காரு எல்லோரும் நல்லா நினச்சி நல்லா நினச்சிருக்காங்க அதான் பள்ளிப்பருவத்தில் இவர் லட்சுமியா ஆமாம் இவலட்சுமி அந்த ஃபேஸ் கலையான ஃபேஸ் ஆரம்பத்தில் சுபலட்சுமி ஊற்றுனாங்க சுபலட்சுமி நிறைய பேருக்கு அவங்க மறக்க முடியாது லவ் டூ டே பார்த்து இன்னமும் அந்த முகப்பையை ஒரு கலையான ஒரு ஹோமியான ஒரு லுக்கு அப்புறம் கார்த்திக் சார் நினச்ச படம் ஆகத்தியான இயக்கத்தில் என்ன பண்ணுறது யோகத்தை சிதை அதெல்லாம் நாலேஜ் கூட பார்த்தேன் அப்பவே அதில் ஒவ்வொரு ஃபிலிமில் அந்த சுபலட்சுமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த சுபலட்சுமி அந்த ஹோம் லுக்கு எவ்வளோ லட்சுமிக்கு இருக்குது ஆமாம் லட்சுமி கார்டு ஓகே அப்புறம் அதில் கதாநாயக நடித்தவங்க அவங்க சுனாம்பிகா நம்ம பிரஜன் அவர் ஆக்டிங்கில் பின்னிருவார் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெட்டிப்படம் அமைஞ்சு நல்ல ஒரு ஹீரோ மலம் வரணும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே காதலை கடந்து வந்திருப்போம் டென்த்து போதும் சரி இல்லை ப்ளஸ் டூலேயும் எங்கேயோ ஒரு காதல் வரும் அதுக்கப்புறம் காதலில் தோல்வி அடைஞ்சமே பாக்கியசாலி வெற்றி அடைஞ்சமே முடிச்சு காலம் வாழ்க்கை பூரா போச்சு உண்டுக்கு ஏன்னா ஏன் பாக்கியசாலின்னால் ஒரு பொண்ணை அதில் தோல்வி அடைஞ்சிட்டு நம்ம வேறு கல்யாணம் கல்யாணம்னா கூட இந்த காதல் நினைக்கும் போது பசுமையான நினைவுகளும் வரும் அது பொண்ணை காதலிச்சது அது பொண்ணை கோயிலில் பார்த்தது ஸ்கூலில் பார்த்தது ஞாபகம் வந்துட்டே இருக்கும் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு வருஷம் நினச்சிட கஷ்டப்பேன் நடா அப்படின்ட்டு நினைக்கிற ஒன்றுமே இதாக லைஃப்பில் பூஜ்ஜியமாயிரும் அதனால் காதலில் வெற்றி அடைஞ்சவன் லைஃப்பில் தோத்து போயிட்டான் காதலில் தோல்வி அடைஞ்சவன் லைஃப் இல்லாமல் பசுமையான நினைவுகளை அடைய அது தாங்கி வைப்போம் ஜெயிச்சிட்டான் இன்னொன்று நான் முக்கியம் சொல்லிட்டு நான் விடைப்பட்டுறேன் எப்படின்னா இப்போ நம்ம டென்த்துலேயோ ப்ளஸ் டூலேயே லவ் பண்ணியிருப்போம் ஒரு பொண்ணை அது கல்யாணம் எங்கேயோ போயிருக்கும் நம்ம யாரோ கல்யாணம் பண்ணியாக வாழ்ந்துகிட்ருப்போம் எல்லாேருக்கும் இந்த ஃபஸ்ட் லவ் முதல் லவ் மறக்கவே முடியாது ஏதாவது காதல் அப்படி சொன்னாலே நமக்கு அந்த டென்த்து படிக்கும்போதோ ப்ளஸ் டூ படிக்கும்போதோ அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணோட முகம் லவ்வரோட முகம் அது வரும் இந்த படம் பார்க்கும்போதும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும் போதே நமக்கு போயிடுச்சு எனக்கு போயிடுச்சு உதயகுமார் சார் போயிடுச்சு ராஜன் சார் போயிடுச்சு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டில் போயிடுச்சு ஆமாம் நீங்கள் தான் அப்படியே பார்த்தீங்கல்லையா அப்படிங்க நான் ஃபீல் பார்க்குறேன் அவருக்கு அப்படியே போ மூஞ்சி பார்க்குறேன் ஆக தலைவருக்கும் கிளாஸ் ஒர்க் போகுது இருக்கு அப்படின்ட்டு ராஜன் சார்லாம் வேற மாதிரி ஃபீட் பண்ணிட்டாரு எங்களுக்குலாம் இருபத்தஞ்சி வருஷம் போகுது அவருக்கு ஐம்பது வருஷம் முன்னாடி போயிடுச்சு மேலே வித்தியாசம் காலங்களும் வித்தியாசம் எல்லாருமே சாங்கு வந்து அவங்க பேக் போயிட்டு போயிட்டுருக்கு அதே மாதிரி நாற்பது நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே முகம் ஸ்கூலில் பார்த்து அந்த பொண்ணு ஞாபகம் வரும் அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே ஞாபகம் வரும் நாற்பது வயசுலேயும் நம்ம இருபது வயசுல பொண்ணை நினச்சி பார்ப்போம் அந்த பாவட தவணி அந்த இரட்டைச்சடை இதெல்லாம் உங்களுக்கு சேலையாக இருக்கலாம் எனக்கு பாடத்தவனே என்ன இதுல ஞாபகத்துக்கு வரும் இதை நம்ம இருக்கணும் அறுபது வயசுலயும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவ்வர் மூணு தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே வயசும் ஆண்கள்லாம் உசாராக இருக்குங்க காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமும் இருபத்தி நாற்பது வருஷமும் கழித்து நம்ம ஊருக்கு போவோம் அப்புறம் சொல்லுவாங்க உன் லவர் உன் ஆள் வந்துருக்கடா அப்படிமா போய் போய் பார்த்துடாதிய கதை ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே சிம்மா சிம்மரன் மாதிரி அப்படியே ஹோமலியா சொன்ன சுபலட்சி முகம் இருக்கும் சிம்ரன் இடையே இருக்கும் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகா தேவமாக இருந்திருக்கும் நம்ம இருபத்தி விஷயம் பார்த்தோம்னா அந்த இடை இருக்காது நான் சொல்லலை என்ன முகம் நினைச்சாலும் என்னடா என்னடா என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் கையால இதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோம்னா இப்ப அடுத்த யாரும் முதல் பேசும்போது அந்த தேவதை வந்தால அவன் வர மாட்டான் கடைசியாக பார்த்தம் பாருங்க இதுதான் வந்து நிற்கும் மனுஷன் புடிஞ்சு பரிசுமே நினைவு வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் உதயகுமார் உதயகுமார் சார் உட்பட ராஜவ் சார் உட்பட சினேகன் உட்பட சிநேகன் அவர் பிரச்சனை இல்லை அவர் எப்போ பார்த்தா ஓகேவா வர்ற ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணவங்களுக்கு வயசுல ஒரு பிரச்சனை இல்லை என்ன அதனால அவள் அந்த லிஸ்ட்டை சேர்க்க முடியாது நான் என்ன மாதிரி உதயமே அவள் சொல்கிறேன் அதனால நம்ம லவ் பண்ணமா ஃபஸ்ட் லவ்வா அதை எந்த விஷயத்தையும் நினச்சி பார்த்தோமா அந்த முகத்தை நினச்சி பார்த்தோமா அப்படியே வாழ்க்கையை கிடச்சிடணும் சாக கிடைக்கும்போது லவ்னா அந்த முகம் வரணும் தேவையாக வரணும் நினச்சி செத்து போயிடணும் இடையில போய் பாய் வருஷம் நினைச்சு ஒரு லவ்வரை பார்த்தோம்னா லைஃப் காலி அதனால் பசுமையான நினைகளோடு வாழ்வோம் பசுமையான நினைகளோடு இருப்போம் ஒரு நினைப்போம் முதல் காலையில் நினச்சிட்டே இருப்போம் ஓஹா வீட்டில் ஓர பெஸ்ட்டும் சார் இப்போ தான் வீட்டுங்க ஒரு சரி சாரி ஸோ ஓகே இது ஏதாவது இப்போ ப்ளவு படத்தை காட்டி மெய் மரக்க வச்சு இதில் பேச வச்சுருங்க இவர் சந்திக்க போகிறேன் நன்றி வடக இந்த படம் நினைவெல்லாம் நீ எடா மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஆதிராஜன் வெற்றிகரமான இயக்குநராக உருவாக வேண்டும் பிரஜன் எல்லாரும் நடித்த நடிகர் எல்லாருமே வெற்றி படத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி